PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கிறிஸ்மஸ் தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ரீ ரிலீஸ் திரைப்படங்களும் புதிய திரைப்படங்களும் அந்த கலெக்ஷன் எவ்வளோன்னு தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக நல்ல ஒரு வசூலை தான் கொடுத்துருக்கு. எல்லா திரைப்படங்களுக்குமே ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுபோல் வந்த திரைப்படங்கள் வசூலை பார்க்கலாம். அவதார் திரைப்படம், இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஃபஸ்ட் அவதார், செகண்ட் அந்த மாதிரி இருக்க மாதிரி அவதாரோட ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அவதாரை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு நல்ல வசூல் எடுத்துருச்சு. படத்தை பொறுத்த வரைக்கும் கதை அந்தளவுக்கு ஒன்று இல்லாட்டிலும் அவதார் கிளைமேக்ஸ் வரைக்கும் படம் சூப்பரான ஒரு கலெக்ஷனை கொடுத்துருக்கு. வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு 25 கோடி கிட்ட மட்டும் அப்ராக்சிமேட்டாக கலெக்ஷன் பண்ணியிருக்கு. படத்தோட கதைகளும் சூப்பராக இருக்கும். ஏன்னா அவதார் முத பார்த்து ரெண்டாவது பார்த்த மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது. குறிப்பாக இந்த அவதார் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோணத்தில் எடுத்திருப்பாங்க. படமும் கதைகளமும் ஒரு சூப்பராக இருந்தாலும் படமும் ஒரு சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. வசூல் மழையாக பொழிந்து இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் ஒரு 100 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணிருச்சு. நல்ல ஒரு வசூல் தான். சராசரியாக மற்ற படங்களோட கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த அவதார் திரைப்படம் குழந்தைகளை பார்க்கும் ஒரு திரைப்படமாக வசூல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன். அடுத்த திரைப்படமாக சிறை, புதுமுக இயக்குனர் அவர் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே விக்ரம் பிரபு அவர்கள் நடிச்சிருப்பார். கதைகளம் சூப்பரான ஒரு கதைகளம். அவருக்கு நிறைய திரைப்படங்கள் இருந்திருந்தாலும் குறிப்பாக ரொம்ப நாள் கழித்து இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சிறை திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வெற்றி படமாக வந்திருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வெற்றி தான். கதைகளம் என்பது ஒரு சூப்பராக அமைஞ்சிருக்கு. கான்ஸ்டபிளாக நடிச்சிருப்பார். கான்ஸ்டபிளாக நடிச்சிருந்தாலும் அதில் அவர் சிறையிலிருந்து மற்ற ஊருக்கு கொண்டு போவார். பொதுவாக வேலூர் ஜெயிலிருந்து எங்கே கூட்டு போகிறாரு, கிளைமேக்ஸ் வரைக்கும் விறுவிறுப்பாக ஃபைட் சீனும் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. விக்ரம் பிரபு நடிப்பை பாராட்டி ஆகணும். பொதுவாக பாசிட்டிவ் ரிவ்யூ தான் எல்லாருமே கொடுத்துருக்காங்க. படம் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லி வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படத்தை வரைக்கும் முதல் நாள் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 80 லட்சம் கிட்ட கொடுத்துருந்து, குறிப்பாக இரண்டாவது நாள் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு, கேரளா மற்ற எல்லா ஊர்களையும் வேர்ல்டு லெவலையும் இந்த திரைப்படத்தோட கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் சூப்பராக 2.5 கோடி கிட்ட நல்ல வசூல் கொடுத்துருக்கு. விக்ரம் பிரபு அவர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். வசூல் மழையாக கொட்டி கொண்டிருக்கிறது. விக்ரம் பொறுத்தவரைக்கும் படம் சூப்பராக நடிக்கக்கூடிய பிரபு அவர்கள் எப்படி நடிப்பாரோ இளையதிலகம் பிரபு அவர்கள் அதே போல் இவரும் இளையதிலகம் விக்ரம் பிரபுனே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் விறுவிறுப்பாக நடிச்சிருக்காரு. படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டுங்க. இந்த இயரில் 7-2 சூப்பரான ஒரு திரைப்படம் என்பது இந்த திரைப்படம். தேட்டரில் போய் கன்ஃபார்மாக பார்க்கலாம். ரசிகர்கள் சந்தோஷமாக பார்க்கலாம். ஒரு ஆக்ஷன், ஒரு த்ரில்லிங், ஒரு விறுவிறுப்பான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். வசூல் ரீதியாக தமிழ்நாட்டில் மட்டுமே தேட்டர் அதிகமாக கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 200-300 தேட்டருக்கு மேலே கொடுத்துருக்காங்க. வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் 500 திரையரங்கு மேலே ஓடுது. நல்ல ஒரு கலெக்ஷன், பட்ஜெட்டை மீறி அதிகமாக ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படங்களில் இந்த திரைப்படம் வரவேற்பில் ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக இருந்தாலும் வசூல் ரீதியாக இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட் ரீதியாக நல்ல ஒரு கொடுத்துருக்கு. அப்ராக்சிமேட்டாக இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே 3.5 கோடி கிட்ட வேர்ல்டு லெவலில் கலெக்ஷன் பண்ணியிருக்கும். சிறை திரைப்படம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கு. ரசிகர்களுடைய நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அடுத்த திரைப்படமாக இரட்டைத்தலை. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்திலையும் அருண் விஜய் அவர்கள் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சித்திக் போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் படத்தோட கதைகளம் என்பது சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடம் என்றால் வில்லனும் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க.
தன்னோட காதலியை தேடி வருவாப்பில். அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வருவார். இரட்டை வேடம் என்பது அண்ணன் தம்பிலாம் கிடையாது. பொதுவாக அண்ணன் தம்பிங்கிற கேரக்டர் வேறு மாதிரி இருந்தாலும் ஒருத்தரை கொன்றுவாங்க. அதில் கிளைமேக்ஸ் வரைக்கும் இவர் தான் அவர் கொன்று இருப்பான்னு சொல்லி வில்லன்களை துரத்தி துரத்தி வந்து ஃபைட் சீன் ஒன்றும் ஆக்ஷன் சீனை பொறுத்த வரைக்கும் சூப்பராக பண்ணியிருக்காரு அருண் விஜயை பொறுத்த வரைக்கும். பட்ஜெட்டை மீறி படத்தோட வசூல் ரீதியாக படம் பொறுத்த வரைக்குமே 2.5 கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. பொதுவாக இரண்டாவது நாள் வசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கலெக்ஷன் தான். பாசிட்டிவான ஒரு ரிவ்யூ தான் கொடுக்குறாங்க. படத்தோட கதைகளம் என்பது ஒரு சூப்பராக தான் இருக்குது. ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி பொதுவாக இப்போ இருக்கும் ஆக்ஷன் ஹீரோவில் இவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோ, ஒரு முரட்டுத்தனமான ஜிம்பாடியாக இருக்கக்கூடிய ஒரு நடிகன், வில்லன் போன்ற கதாபாத்திரமாக இருக்கட்டும், மற்றபடி எல்லா கதாபாத்திரமும் நடிக்கக்கூடிய அருண் விஜய் அவர்கள் இந்த திரைப்படத்தில் பலர் நடிச்சிருக்கிறாங்க. படத்தோட கதைகள் என்பது சுவாரஸ்யமாக கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. யாரும் நெகட்டிவான ரிவ்யூ கொடுக்கல. படத்தை ஒரு முறை பார்க்கலாம் தேட்டரில். ஆனால் நல்ல ஒரு வசூல் தான் கொடுத்துட்ருக்கு. பொதுவாக இந்த திரைப்படத்தை ரிப்போர்ட் ரீதியாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 2.5 கோடி கிட்ட அப்ராக்சிமேட்டாக 2 டேஸில் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஒரு சூப்பரான ஒரு வசூல் தான். பொதுவாக இதை குறை சொல்ல முடியாது. தேட்டரில் போய் நல்லா பார்க்கலாம். ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பிடிக்கவங்க எல்லாருமே இந்த திரைப்படத்தை விரும்பி பார்க்கலாம். அந்த அளவுக்கு அருண் விஜய் அவர்கள் எஃபெக்ட் போட்டு நடிச்சிருப்பார். பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் திருமுகன் போன்ற படங்களை எடுத்தவர் தான். உதயநிதி ஸ்டாலினை வச்செல்லாம் எடுத்திருக்காரு. இந்த இயக்குனரை பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாது. சூப்பரான ஒரு இயக்குனர் தான். படமும் வெற்றி நடைபெறுகிறது. அடுத்த திரைப்படமாக படையப்பா. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் 1999 சூப்பரான ஒரு வசூல் கொடுத்தது. ஒரு 3.5 கோடி கிட்ட வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சௌந்தர்யா, ரம்யா கிருஷ்ணன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. படம் கிளைமேக்ஸ் வரைக்கும் விறுவிறுப்பான ஒரு திரைப்படம். ரீ ரிலீஸ் சொன்ன உடனே தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் குறைஞ்ச தேட்டர் விட்டாங்க. எல்லாரும் தேட்டரில் பார்க்கும்போது 500 திரையரங்குக்கு மேலே வெளியிட்டுட்டாங்க. படம் கேரளா, தமிழ்நாடு, கன்னடா போன்ற பல மொழிகளில் வசூல் ரீதியாக 28 கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணிருச்சு. அந்த அளவுக்கு 10 டேஸில் ஒரு சூப்பரான ஒரு கிராசிங் வசூலை கரெக்ட் பண்ண ஒரே திரைப்படம் என்பது படையப்பா திரைப்படம் தான். படத்தில் பாடலும் சரி, ஒவ்வொரு பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். ஏஆர் ரகுமானோட இசை பொதுவாக குறை சொல்ல முடியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஃபேனும் குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை நடிச்சிருப்பார். புதிய திரைப்படத்தோட போட்டி போட்டு விளையாடும் அளவுக்கு நம்ம சூப்பர் ஸ்டாரோட ரஜினிகாந்தோட திரைப்படங்கள் எத்தனை ஜென்ரேஷன் வந்தாரோ அந்த ஜென்ரேஷனோட போட்டி போடக்கூடிய ஒரு ஆக்ஷன், ஒரு காமெடி கலந்த ஒரு சூப்பரான ஒரு ஆக்டர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி படையப்பா திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக சென்னை கோயம்பேடு ரோகிணி தேட்டர்லேருந்து திருச்சி, மதுரை, PS multiplex, Tenkasi, Nagercoil போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் மதுரை சுற்றியுள்ள திரையரங்குகளில் சக்க போடு போடுகிறது. ஒரு ஷோ 2 ஷோ கிடையாது, 6 ஷோ 7 ஷோ 8 ஷோலாம் போடுறாங்க. ஸ்க்ரீன் அதிகமாக இருக்க இடத்துலையும் இந்த திரைப்படத்துக்கு பொறுத்த வரைக்கும் மவுசு நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் காட்டும் அளவுக்கு இந்த திரைப்படத்தோட வரவேற்பு சூப்பராக இருக்குது. படமும் வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் அமைந்திருக்கு. பொதுவாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 33 கோடி கிட்ட வசூல் அடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்ராக்சிமேட்டான நம்மளோட கருத்துக்கள். பொதுவாக படையப்பா திரைப்படம் நின்று பேசக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இன்று ஒரு மாஸ் ஹீரோ என்பது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். 75 வயசானாலும் ரீ ரிலீஸ் ஒரு திரைப்படத்தை பண்ணி ரீ ரிலீஸில் ஒரு 4 மடங்கு 5 மடங்கு அதிகமாக லாபத்தை கொடுத்த திரைப்படம் என்பது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். கில்லியை முறியடித்த நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் படையப்பா வசூல் மன்னனாக, என்றுமே வசூல் மன்னன், பாக்ஸ் ஆஃபீஸில் முதல் கலெக்ஷனாக வரக்கூடியது படையப்பா தான். அந்த அளவுக்கு புதிய திரைப்படங்களை வீழ்த்தி மிக அருமையாக ரீ ரிலீஸில் சக்கப்போடு போட்ட திரைப்படங்களில் படையப்பா திரைப்படம் 33 கோடி கிட்ட வசூல் செஞ்சிருக்கு. ரீ ரிலீஸில் இந்த அளவுக்கு மலேசியா, சிங்கப்பூர்லேயும் சக்கப்போடு போடுகிறது வெற்றி நடை. அடுத்த திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் சிங்கப்பூரில் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க டிசம்பர் 25. முதல் நாள் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 25 லட்சம் சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஆர்கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இளையராஜா இசையில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. 50 திரையரங்கில் சிங்கப்பூர், மலேசியாவில் வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் இரண்டாவது நாள் கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே 60 லட்சம் கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி சூப்பரான ஒரு திரைப்படம், ஒரு தரமான ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். ஆக்ஷனில் நம்ம மன்சூர் அலிகான் அவர்களை அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கிளைமேக்ஸ் வரைக்கும் புரட்டி புரட்டி எடுப்பார். ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். மலேசியா, சிங்கப்பூரில் எங்கெல்லாம் டிக்கெட்டு 150 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரிலாம் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 65 லட்சம் கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெண்டாவது நாள் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் படம் ரீ ரிலீஸ்லையும் சக்க போடு போட்டுக்கிறது. மவுசு குறையாமல் கேப்டன் பிரபாகரன் இன்றும் வெற்றி நடை போடுகிறது என்று ரீ ரிலீஸில் அது 100வது திரைப்படம் என்ற ஒரே நடிகர் கேப்டன் விஜயகாந்த் தான். திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறது அதுதான். குறிப்பாக இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் 65 லட்சம் கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அப்ராக்சிமேட்டான நம்மளோட கருத்து தான். சிங்கப்பூர், மலேசியாவில் எவ்வளோ போட்டு போட்டோம்னா தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 23 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. 19 23 கோடி கிட்ட அப்ராக்சிமேட்டாக வசூல் ரீ ரிலீஸ்லேயே பண்ணிருச்சு ஆகஸ்ட் மாதம். திரும்பியும் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணோடனே சக்க போடு போட்டு வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் 65 லட்சம் கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அதுவும் சிங்கப்பூர், மலேசியா மட்டுமே, நம்ம மற்ற ஊர்லலாம் கிடையாது. குறிப்பாக இந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு திரைப்படங்களிலே இந்த திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படம். கேப்டனோட நினைவு நாள் என்று வெளியிடப்பட்ட ஒரு திரைப்படம். டிசம்பர் கிறிஸ்மஸ் அன்று கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் ரசிகர்களிடையே ஆரவாரத்தோட ஏற்படுத்தும் அளவுக்கு சிங்கப்பூர், மலேசியாவில் நல்ல ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட் தான் கொடுத்துட்டு இருக்கு. இதே போல் நிறைய திரைப்படங்களை ரீலீஸ் பண்ணலாம். ஆனால் கேப்டன் பிரபாகரனா சரத்குமார், கேப்டனு, ரூபினி போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் ஆக்ஷன் சீக்வன்ஸில் சூப்பராக கொடுத்துருக்கும். படத்தை விறுவிறுப்பாக பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுத்தும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். நான் நிறைய திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணலாம். குறிப்பாக அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் வசூல் கொடுத்துட்டாலும் திரும்பியும் இரண்டாவது நாள், மூன்றாவது நாள்னா 1 வீக் வரைக்கும் மலேசியா, சிங்கப்பூரில் ரன்னிங் ஆகிட்டு இருக்கும். நல்ல ஒரு வசூலை தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதிய திரைப்படமும் மற்றும் ரீ ரிலீஸ் ஆன திரைப்படங்களை தான் பார்த்தோம். இரண்டாவது நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரெட்டத்தலை, சிறை போன்ற அவதார் போன்ற படங்களை பார்த்தோம். கேப்டன் பிரபாகரன், படையப்பா. நாளை சந்திப்போம். மூணாவது நாள் கலெக்ஷன் எவ்வளோ கொடுத்துருக்குன்ட்டு.